ஓம் சாய்ராம். இந்த வீடியோ யார் பார்க்கணுன்னா, நான் என்னால் முடிஞ்ச என்னுடைய கஷ்டம் தீர்வதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுத்துட்டேன், பல விஷயங்களை செஞ்சுட்டேன், ஆனாலும் எனக்கு அந்த பிரச்சனை தீரலை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோ அந்த கருத்தை தான் சொல்ல போகுது. உங்களால் முடியாமல் போச்சுன்னா அதை எப்படி கடவுள் முடிச்சு கொடுப்பார் என்பதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான முழு நோக்கத்தோட தான் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் பிரார்த்தனையை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. இங்கே சிறப்பான கூட்டு பிரார்த்தனை, அப்பாவுக்கு ஆரத்தி அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு சிறப்பான அன்னதானத்தோடு நடைபெறும். இந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, கும்மிடிப்பூண்டி ஸ்ரீராம் கார்டன் சிவனேசன் கம்பெனிக்கு ஆப்போசிட்ல நம்முடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் வந்து அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் சென்னையில் நம்மளோட பிரார்த்தனை மையம் இருக்குது. சென்னை பிரார்த்தனை மையம் அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷனில் வல்லான் ஹோட்டல் அருகில் நம்மளுடைய பிரார்த்தனை மையம் இருக்குது. ரெண்டு இடத்துலையும் அப்பா சிறப்பாக அந்த பிரார்த்தனை நடக்குது சார். நம்ம கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். இன்றைக்கி அப்பா கிட்ட ஒரு மிக முக்கியமான விஷயம், நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பேசுறது ஒரு பெரிய விஷயம். ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்துக்காக மட்டும் நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்காக வழி எவ்வளோ இருக்குது, ஆனால் எனக்கு அந்த வழி தெரியல சாயனான்னு நினைக்கிறாங்க. நிறைய பேருக்கு அந்த வழி தெரியல, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிப்பாங்க. அதுக்கான நாம் என்ன பண்ணால் அந்த பிரச்சனை தீரும் சொல்லி அந்த பிரச்சனை தீர்வதற்காக பல முயற்சிகள் செஞ்சு தோல்வி அடைஞ்சு கடைசியில் அவங்க மன உடைஞ்சு உக்காந்து இருக்கிறவங்க, அவங்களுக்காக தான் இந்த ஒரு சின்ன கதை. இந்த கதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த கதை பல விஷயங்களை நமக்கு உணர்த்தும், பல விஷயங்களை நமக்கு சொல்லித்தரும். கண்டிப்பாக அந்த கதையை நீங்களும் கேளுங்க. ரொம்ப சுவாரஸ்யமான கதை அது. மகாபாரத போர். மகாபாரதத்தில் மிகப்பெரிய போர் நடந்துக்கிட்டே இருக்கும். போர் நடக்கும்போது துரோணாச்சாரியார், அவருடைய பையன் அஸ்வத்தாமன். துரோணாச்சாரியார் இருக்கிறதுலே மிகப்பெரிய குரு, எல்லாருக்குமே போர் வீரத்தை சொல்லி கொடுக்குறவர். அவரோட பையன் அஸ்வத்தாமன், அவரும் மிகப்பெரிய வீரர். இவங்க ரெண்டு பேரையும் வீழ்த்தினாதான் அந்த பாண்டவர்கள் ஜெயிக்க முடியும். கிருஷ்ணர் இதுக்கு ஒரு பெரிய விஷயத்தையே பண்ணுவார். என்ன விஷயம் பண்ணுவார்னா, பீமன் என்ன பண்ணுவான், ஒரு போர் நடந்துகிட்டே இருக்கும்போது அங்கே அஸ்வத்தாமன் என்ற யானையை அவர் அடிச்சு சாவடிச்சிருவார். அது மிகப்பெரிய யானை, எல்லாரையும் அது துவம்சம் பண்ற யானை. அதை பீமன் கையால் அவர் சாகடிச்சிருவாரு. அஸ்வத்தாமன் என்ற யானையை சாவடிப்பாரு. ஆனா கிருஷ்ணர் ஒரு வார்த்தை சொல்லுவார். இதை எப்படி எல்லாருக்கும் சொல்லணும்னா, பீமன் அஸ்வத்தாமனை கொன்று விட்டார். யானைன்னு சொல்ல மாட்டாங்க, அஸ்வத்தாமனை கொன்று விட்டார், எல்லாருக்கும் போய் சொல்லுங்கன்னு. இந்த தகவல் எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிக்கும். அஸ்வத்தாமோட அப்பா துரோணாச்சாரியர் காதுல போய் விழுந்துரும். அவர் காதுல எப்படி விழுன்னா, பீமன் வந்து அஸ்வத்தாமனை சாவடிச்சிட்டாரு, கொன்று விட்டாருன்னு அவ்வளவுதான், தான் மகனை சாவடிச்சிட்டாங்களேன்னு சொல்லி அவர் கையில இருக்கிற ஆயுதத்தெல்லாம் கீழே போட்டுருவாரு.
துரோணாச்சாரியார் கையில ஆயுதம் வச்சிருந்தாரா அவர் வெற்றியே பெற முடியாது. ஏன்னா அவர் கையில இருக்கிற ஆயுதம் இருந்தா எதிரிகள் எல்லாரையும் சாவடிச்சிருக்கக்கூடிய சக்தி கொண்டவர். ஆனா அவர் கையில ஆயுதம் இல்லைன்னா யார் வேணாலும் சாவடிக்கக்கூடிய சக்தி, அவர் சக்தி இழந்து போயிடும். இவர் அந்த படபடப்புல தான் கையில இருந்த அந்த அம்பு வேலி எல்லாத்தையும் கீழே போட்டுருவாரு. பையன் இறந்துட்டான்னும் போது ஒரு கவலை இல்லை. ஆனா அது உண்மையான செய்தி இல்லை. அது அவர் அந்த காதுல வந்த செய்தியை கேட்டோன்னே அந்த பதட்டத்துல ஒரு பாசத்துல கீழே போட்டுருவாரு. உடனே துரோணாச்சாரியாரை சாவடிச்சிருவாங்க, போர்ல ஜெயிச்சிருவாங்க. அடுத்தது துரோணாச்சாரியர் செத்து என்னன்னா அவங்க பையனுக்கு செம்ம கோவம் வந்துடும். ஏன்னா அப்பாவையே சாவடிச்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த போர் செய்யறவங்க எல்லாரையும் சாவடிக்கணும், இதை தவிர வேற வழி இல்லை, எல்லாரையும் சாவடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு அவர்கிட்ட ஒரே ஒரு ஆயுதம் இருக்கு. நாராயணன் கிட்ட தவம் பண்ணி வாங்கின ஆயுதம். அந்த ஆயுதம் எப்படின்னா, ஒரு முறை விட்டா போதும், அங்க சுத்தி இருக்கிற எல்லாரையுமே சாவடிக்கிறோம். யார் யார் சாவடிப்பாங்கன்னா, யார் யார் கையில ஆயுதம் வச்சிருக்கிறாங்க எல்லாரையும் காலி பண்ணணும். இல்ல இந்த போர்ல நான் போர் போய் செய்யணும்னு நினைக்கிறவங்களும் காலி பண்றோம். மனசுல நினைச்சாலும் அவங்க சாவடிச்சிடும். ஆனா இந்த போர் செய்யாம அமைதியா வீட்டுல இருக்கிறவங்க, இல்ல அந்த போரை பத்தி நினைக்காதவங்க, கையில ஆயுதம் இல்லாதவங்க, இவங்களை அந்த இது சாவடிக்காது. நாராயணோட அஸ்திரம் அது அவ்வளவு பெரிய மகிமை வாய்ந்தது. நாராயணன் கிட்ட வாங்கும் போதே அந்த வரம் வாங்கி தான் கொடுப்பாரு நாராயணன். இந்த ஆயுதம் யாரையும் சாவடிக்காது, யாரையும் சாவடிக்காது. யாரை சாவடிக்கணும்னா உன்னை எதிர்த்து யார் யார் போராடுறாங்களோ, ஆயுதத்தோட வராங்களோ அவங்க எல்லாரையும் சாவடிச்சிருவோன்னு சொல்லி நாராயணன் கிட்டன்னு வாங்கின அந்த அஸ்திரம் அது. அஸ்வத்தாமனுக்கு தந்தையை சாவடிச்சிட்டாங்கன்னு சொல்லி கோபத்துல அந்த ஆயுதத்தை எடுக்க விடுவார். இப்ப நம்ம நியூக்ளியர் பாம்பெல்லாம் போட்டோன்னு வச்சுங்களேன், அது எல்லாரையுமே சாவடிக்கும். குழந்தைங்க பெரியவங்க இதெல்லாம் பார்க்காது. நியூக்ளியர் பாம்பு போட்டா எல்லாரும் சாவடிச்சிடும். ஆனா நாராயணனோட ஆயுதம் அப்படி அல்ல. அஸ்வத்தாமனை எதிர்த்து யார் யார் போரிடுறாங்களோ அவங்க கையில ஆயுதம் வந்தா அவங்க எல்லாரையும் வெற்றி பெற்று சாவடிச்சிடும். உடனே என்ன பண்ணுவாரு இந்த அஸ்வத்தாமன், அந்த ஆயுதத்தை எடுத்து விட ஆரம்பிச்சிருவாரு. அர்ஜுனன் பயந்துருவான். உடனே கிருஷ்ணன் கிட்ட, கிருஷ்ணா நீ தான் என்னை காப்பாற்றணும், ஏன்னா அந்த ஆயுதத்தை பத்தி எனக்கு தெரியும், அது எல்லாரையும் சாவடிச்சிருமே, நான் என்ன பண்றது, எனக்கு வேற ஏதாவது ஆயுதம் கொடு, அதை தடுத்து நிறுத்துற ஆயுதம் ஏதாவது ஒன்று கொடுன்னு சொல்லி கிருஷ்ணர் காலை பிடிச்சி கேட்பாரு. கிருஷ்ணர் சிரிச்சினே சொல்லாரு, இதுக்கு மாற்று ஆயுதமே இல்லை, அது வந்தா எல்லாரும் காலி, அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது சிச்சின்னே சொல்லுவார். கிருஷ்ணா நீயே இப்படி சொல்லிட்டா எப்படி, உன்னை நம்பி தானே நாங்கள் இருக்கிறோம், உன்னுடைய பாதத்துல நாங்கள் சரணாகதி அடைஞ்சிருக்கிறோமே, எங்களை காப்பாற்ற மாட்டியான்னு சொல்லி அர்ஜுனன் ரொம்ப அழுதுகினே அழுவாத குறையா கேட்பான். கிருஷ்ணர் சிரிச்சிங்கன்னு, அப்படியா, உன் கை இங்க சுத்தி இருக்கிற உன் போர் வீரர்கள் நீ எல்லாருமே இந்த ஆயுதத்தை கீழே போட்டுருங்க, கீழே போட்டுட்டு எல்லாரும் மனசுல நாராயணா நினைங்க, நாராயணா நினைங்க, எல்லாருமே முதல்ல அமைதியா இருக்கணும். இந்த போரை பத்தி மனசுல யாரும் நினைக்காங்க, ஐயோ போர்ல ஜெயிச்சிடும் இந்த எண்ணமே இருக்கக்கூடாது. எல்லாமே நாராயணன் செயல், நாராயணன் நம்மளை காப்பாத்துவா, நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. வேற எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பேசக்கூடாது, போரை பத்தி நினைக்க கூடாது, கையில போர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்க போர் வீரர்கிட்ட சொல்லுங்கன்னா எல்லாருமே வந்து ஆயுதத்தை கீழே போடுவாங்க. அர்ஜுனனும் கையில இருந்த அம்பு எல்லாமே கீழே போட்டுட்டு எல்லாம் நாராயணா நாராயணான்னு கத்த ஆரம்பிப்பாங்க. வேற எந்த ஒரு மனசுல எண்ணமும் இருக்காது.
அஸ்வத்தாமன் இயக்கின அந்த ஆயுதம் யார் கையிலும் ஆயுதம் இல்லை, எல்லாரும் போரை பத்தி யாரும் நினைக்கல அப்படின்னும் போது வந்த ஆயுதம் யாரையும் சாகடிக்காம திரும்பி போயிடும். ஆனா அது ஒரு முறை தான் ஏவ முடியும், அடுத்த முறை அவனால ஏவ முடியாது. எனவே அந்த போர்ல அதுக்கப்புறமா அஸ்வத்தாமன் அவர் சாவடிச்சிருவாங்கன்னுவாங்க. இதுதான் வரலாறு. இதுல ஒரு விஷயம் நமக்கு என்னன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை வருது. பிரச்சனை வந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, அதை தீர்ப்பதற்காக பல விஷயங்களை போய் தேடி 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 பார்ப்போம். பதிலே கிடைக்காது. இன்னும் ஆழமா போய் தேடுவோம், யார்கிட்டயாவது கேட்போம், அவங்க ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுவாங்க. இப்படி ஐடியா கேட்டு கேட்டு என்ன பண்ணுவோம், அந்த பிரச்சனை தீராம இருக்க இருக்க கஷ்டம் அதிகமாயினே இருக்கும். முதல்ல நாம பண்ண வேண்டியது மனசை ஒருநிலைப்படுத்தணும். அது எங்க போய் உட்காருன்னா, கடவுள் முன்னாடி உட்காந்து எல்லாம் நீ தான், இந்த பிரச்சனையை என்னை காப்பாத்தி கொடுன்னு சொல்லி முதல்ல நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தணும். ஒரு பெருசலி பெருசலி நீங்க எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அது எவ்வளவு பெரிய ஆழம்னாலும் பள்ளம் நோண்டி எடுத்துன்னு இருக்கும். யோசனை பண்ணி எவ்வளவு பெரிய கட்டை கிட்ட எல்லாத்தையும் கடிக்கும். ஆனா பொறியில மாட்டிச்சுன்னா அதால கடிக்கவே முடியாது. எத்தனையோ சாதாரண கட்டையா தான் இருக்கும். அந்த எலி பொறியில போய் மாட்டினோடனே தப்பிக்கிறதுக்காக அதை கடிக்கணும்னு எண்ணம் வராது. ஓடும் ஓடியாரம் சுத்தி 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 டயர்டாயிடும். அதே சாதாரண எலியா பொறியில மாட்டாம இருந்தா அந்த கட்டையை அழகா கடிச்சு வெளியே வந்துடலாம். ஆனா அந்த பயத்துல என்ன பண்ணிடும், அதை கடிக்கக்கூடிய எண்ணம் கூட இல்லாம உள்ள போய் மாட்டிக்கிற மாதிரி நமக்கும் பல பிரச்சனைகள் வரும்போது நாம அதை வெளியே தப்பிச்சு எலி மாதிரி உள்ள மாட்டிக்கின்னு வெளியே வராம பயத்துல நின்று நின்று கடைசியில ஒண்ணும் தெரியாம முழிப்போம். எப்படி அந்த நாராயணாஸ்திரம் வரும்போது பெரிய ஆபத்து வரும்போது நாம் ஆயுதம் இல்லாம கிருஷ்ணன் நிக்க வச்சாருன்னா மனசுல அந்த இறைவனோட நாமத்தை சொல்ல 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 அந்த ஆயுதம் அவங்களுக்கு ஒன்றும் பண்ணாம போயிடுச்சு. அது அவ்வளோ பெரிய ஆயுதமே அவங்க ஒன்றும் பண்ணாம காப்பாத்தின மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது முதல்ல கடவுள் முன்னாடி உட்காருங்க. கடவுள் முன்னாடி யார் உட்கார்றாங்களோ அவர்களுக்குத்தான் சரியான பதில் கிடைக்கும். நம்ம மனசு தெளிவா இருந்தால் தான் நாம் எடுக்கிற ஒவ்வொரு செயலும் நல்ல செயலை நோக்கி போயின்னு இருக்கும். இல்லைன்னா நாம போய் தேவையில்லாத சிக்கல்ல மாட்டிக்கின்னு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு இன்னும் சிக்கல்ல போய் மாட்டிப்போம். அதான் பல முறை சொல்லுவேன், முதல்ல பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. அஸ்வத்தாமனோட அப்பா பயம் பதட்டத்துல பாசத்துல ஆயுதத்தை கீழே போட்டு அவர் இறந்தாரு. எனவே நான் முதல்ல ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம பயப்படாம தைரியமா இறைவன் நம்மளை காப்பாத்துவார், காப்பாத்தாம போனாலும் கவலை இல்லை அப்படின்ற தைரியத்தோட யார் நிக்கிறாங்களோ அவர்களுக்கு கடவுளோட அருள் கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சிக்கல் இருந்தா முதல்ல கடவுள் முன்னாடி உட்கார்ந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் பொறுமையா சொல்லுங்க. அது உங்க வாழ்க்கையை மாற்றும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி காட்டக்கூடிய சக்தி பாபாவுக்கு மட்டும்தான் இருக்கு. எனவே நீங்க அதை உட்கார்ந்து முயற்சி பண்ணி பாருங்க. முதல்ல உங்க மனசை ஒருநிலைப்படுத்துங்க. ஒருநிலைப்படுத்தினாதான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அது ரொம்ப கஷ்டமான வேலை இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க. ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல நடக்காது. டெய்லி முயற்சி பண்ணணும். டெய்லி கடவுளுக்காக ஒரு 5 நிமிஷம் காலையில சாயங்காலம் நைட்டு எப்பயாவது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஒரு 10 நிமிஷம் கடவுளுக்காக நேரத்தை ஒதுக்குனீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, உங்களை சுத்தி எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. சாய்ராம். நன்றி. இன்னைக்கு ஈவினிங் எல்லாரும் பிரார்த்தனையில கலந்து கொள்ளுங்கள். அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம்.